ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, SBOவில் எப்படி நம்ம இன்றைக்குள்ள டாஸ்க்கை வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் போர்ட்டலில் லாகின் பண்ணுங்கள். உள்ளே போய் லாகின் பண்ணதும் நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி டேஷ்போர்டுக்கு வாங்க. டேஷ்போர்டில் உங்களுக்கு வந்து இதில் கீழே ஷோ ஆகும் பாருங்கள். இந்த டேட், இதில் ஒரு டேட் ஷோ ஆகுது பாருங்கள். 14/9/2024 ஷோ ஆகுதுல்ல. ஸோ இவங்க தான் இந்த டாஸ்க் பண்ண முடியும். 5 வேறு டேட்டு, ஓகேவா? அந்த மந்தில் வேறு நிறைய டேட் ஷோ ஆகும் சிலவங்களுக்கு. ஸோ அவங்க இதில் பண்ண முடியாது. இன்றைக்குள்ள டேட்டில் இருக்கவங்க தான் அந்த டாஸ்க் பண்ண முடியும். இன்றைக்கி மிஸ் பண்ணவங்க நாளைக்கு பண்ணலாமான்னா பண்ணலாம். அதுக்கு அடுத்த நாள் கூட பண்ணலாம். ஒருத்தருக்கு 3 நாள் சான்ஸ் இருக்குது, பண்ணிக்கலாம். இன்னொன்று 3 நாளைக்கு அப்புறம் தான் அடுத்த டாஸ்க் வரும். சரி, இன்றைக்கி பண்ணவங்களுக்கு அடுத்த 3 நாளைக்கு அப்புறம் தான் வரும். நாளைக்கு பண்ணவங்களுக்கு அடுத்த 3 நாளைக்கு அப்புறம் தான். ஸோ அப்படி தான் 3 டேஸ் ஒன்ஸ் தான் அந்த டாஸ்க் வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் டாஸ்க் வேலெட்டில் அமௌண்ட் இருக்கான்னு கூட செக் பண்ணிக்கலாம். 0ன்னு தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போ டாஸ்க்கை முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வாங்க டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டுடே டாஸ்க்னு 3வது ஆப்ஷன் இருக்குல்ல, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ கூகுள் க்ரோமை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்.
ஓகே டீம் மெம்பர்ஸ்,
அப்புறம் ஆப் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம், க்ரோம் ப்ரௌசரை யூஸ் பண்ணுங்கள்.
இன்னைக்கு நாம
அதுமாதிரி வெப்சைட் வந்து amazon.in தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
பல மாதங்களுக்கு அப்புறம் நம்மளுடைய டாஸ்க், நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஸோ ஸ்டெப் 4ல் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் select பண்ணணும், URL Copy பண்ணணும்.
First day task September 4.
ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து டாஸ்க் பண்ண போகிறோம். பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒன்று செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய இது ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்க, இதில் டேப்ஸ் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் இப்போதைக்கு 1 தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணி அடுத்த ஒரு இது ஓப்பன் பண்ண போகிறேன். அதாவது amazon.in. சரியா? இங்கே கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து amazon.in first one இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நான் ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டில் நிறைய இருக்கும், எல்லாத்துக்குள்ளேயும் போகாதீங்க. இதில் ஆப்பும் போகாதீங்க, ஓகேவா? கூகுள் குரோமை யூஸ் பண்ணுங்கள், வேறு ப்ரௌசர் மேக்ஸிமம் ட்ரை பண்ண வேண்டாம். அதில் amazon.in வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுதான் கரெக்டான அஃபிஷியல் வெப்சைட் அமேசானுக்குள்ளது. ஸோ இதுதான் ஷோ ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸில் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து மொபைல் தான் நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் ஒரு ஆட் வருது, இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மொபைலில் நிறைய மாடல் மொபைல்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இதில் இப்போதைக்கு ஜியோ நான் செலக்ட் பண்ணுறேன். ஜியோலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து இந்த மொபைலை செலக்ட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு தேவை இந்த மொபைலோட URL, அமேசானில் கூடிய URL. So இது எங்கே போய் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் எடுக்கணும். ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள் இந்த இடத்த.
லாங் ப்ரெஸ் பண்ணதும் இப்படி தான் ஷோ ஆகும். இதில் இந்த ப்ளஸ் இதில் ஒரு பாக்ஸ் சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் உங்களுக்கு அந்த URL copy ஆயிரும். இப்போ பேக் போயிருங்க. சரியா? பேக் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு அமேசான் பேஜ் ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நமக்கு தேவை அந்த URL copy பண்ணணும், நம்ம காப்பி பண்ணியாச்சு. ஸோ இப்போ இங்கே மேலே டூன் ஷோ ஆகுதில்ல, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் ஒரு சிலவங்களுக்கு நிறைய ஷோ ஆகும், அவங்க நிறைய டேப்ஸ் ஓப்பனில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் ஒர்க் பண்ண போகும்போது எல்லா டேப்ஸையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு போனால் பெட்டராக இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த அமேசான் வெப்சைட்டும் ப்ளஸ் இந்த SBO portal மட்டும்தான் இருக்குது. இப்போ நான் அங்கே காப்பி பண்ண URL இங்கே SBO போர்ட்டலில் கொண்டு நான் பேஸ்ட் பண்ண போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ SBO போர்ட்டலை டச் பண்ணுறேன். டச் பண்ணதும் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. உங்களோட name and staff ID show ஆகும். இதில் டைட்டில் இருக்க இடத்துல அமேசான் தான் கொடுக்கணும், வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. அதுமாதிரி சூஸ் டைப் இருக்க இடத்துல வெப்சைட் தான் கொடுக்கணும். வேறு எதுவுமே ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கக்கூடாது. எதுலேயுமே நீங்கள் பண்ணாதீங்க, வெப்சைட்டில் தான் பண்ணணும். URLன்னு இருக்க இடத்துல அங்கே நம்ம காப்பி பண்ணாலும் அங்கே அதில் வந்து இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஷோ ஆகும் பேஸ்ட்டுன்னு. அந்த பேஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா அங்கே காப்பி பண்ண URL வந்து இங்கே வந்து பேஸ்ட் ஆயிரும். இவ்வளோ தான். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேணால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த step 1, step 2, step 3, step 4, step 5, step 6 ஸ்டெப்னா read பண்ணி பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இங்கே சார் வந்து டெமோ வீடியோ கொடுத்துருக்காங்க. இதோட டெமோ வீடியோ இதுலேயும் ப்ளே ஆகும். அது அட் the same time உங்களுக்கு வந்து நம்மளுடைய SBOடைய அஃபிஷியல் யூடியூப் சேனல்லையும் இந்த வீடியோ இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் இதை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ என்னுடைய எல்லாமே கரெக்டான ஒன்ஸ் செக் பண்ணிக்கிடுறேன். இதில் அந்த நேம் அண்ட் ப்ரொஃபைல் ஐடியெல்லாம் வந்து எதுவுமே எடிட் பண்ண தேவையில்லை, எடிட் பண்ண முடியாது உங்களால். ஸோ அது ஃபிக்ஸடாக இருக்கும். அப்புறம் டைட்டில், சூஸ் டைப்பு, அப்புறம் URL எல்லாமே காப்பி பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததும் இப்படி தான் ஷோ ஆகும். ஓகேவா? உங்களுக்கு 5 ருபீஸ் ஆட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது நாள் தான் அடுத்து நீங்கள் ஒர்க் பண்ண முடியும்னு ஷோ ஆகும். ஓகேவா? இங்கே மறுபடியும் மறுபடியும் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்டை மறுபடியும் மறுபடியும் அங்கேருந்து காப்பி பண்ணி காப்பி பண்ணி இங்கே வந்து URL paste பண்ணி சப்மிட் கொடுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. ஒன் டைம் தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம அமௌண்ட் ஆட் ஆகிட்டான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு டேஷ்போர்டு போங்க. டேஷ்போர்டில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. டுடே டாஸ்கில் ஃபஸ்ட்டு 0ன்னு காமிச்சது, இப்போ 5ன்னு காமிச்சது. ஸோ 5 ருபீஸ் கரெக்டாக ஆட் ஆகிருக்கு. இப்போ பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதில் பாருங்கள், இன்றைக்குள்ள டேட்டு ஓகேவா, 4/9 போட்டிருக்கா. டுடே டாஸ்க் 5 ரூபாய் ஆட் ஆயிருக்கு. ஸோ அப்போ கரெக்டாக நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ நான் இன்றைக்கி டாஸ்க் பண்ணிவிட்டேன். அப்புறம் அடுத்து எனக்கு மூணாவது நாள் தான் நான் பண்ண முடியும். சரியா?
ஏன்னா 3 days once தான் பண்ணுற மாதிரி இருக்கும் டாஸ்க். இன்னே பண்ணனால நாளைக்கு நாளை கழிச்சு என்னால் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்த நாள் தான் எனக்கு டாஸ்க் ஓப்பன் ஆகும். ஸோ நாளைக்கு டேட் கொடுத்துருக்கோங்க, என்ன பண்ணுங்கள் அப்படின்னா நாளைக்கு பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி மிஸ் பண்ணவங்க நாளைக்கு பண்ணிக்கலாம். சரியா? டேட்டை செக் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி அன்றைக்கி உங்களுக்கு டாஸ்க் வரும், நீங்கள் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஓகேவா? இப்படி தான் நம்ம டாஸ்க்கை பண்ணணும். அந்த வீடியோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கிளியராக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.